aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிகழும் மங்களகரமான கொல்லமாண்டு 1200 விசுவாச வருஷம் சித்திரை மாதம் 28ஆம் தேதி 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை பகல் மணி 1:19 மிருக சிரிச நட்சத்திரம் 2ஆம் பாதம் ரிஷப ராசியில் இருந்து மிருக சிரிஷ நட்சத்திரம் 3ஆம் பாதம் மிதுன ராசிக்கு குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். இந்த குரு பெயர்ச்சி என்ன ராசிகளுக்கு என்ன நன்மைகளை தர இருக்கிறார்னு பார்க்க இருக்கிறோம். ஒரு ராசியில் 12 மாத காலங்கள் சஞ்சாரம் செய்யக்கூடியவர் குரு பகவான். வருடத்திற்கு ஒரு முறையே பெயர்ச்சியாகி செல்லுவார். வருடத்திற்கு ஒரு முறை பெயர்ச்சியாகி செல்லும் பொழுது மேஷம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் அவர் இருக்கின்ற நிலைகளை பொறுத்து நன்மையான பலன்களையும் சற்று கொஞ்சம் கெடு பலன்களையும் தருவார். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, முதல்ல பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா குரு பார்வை இருக்கணும், குரு பலம் என்பது இருக்கணும். இருந்தால் மட்டுமே நம்ம எந்த ஒரு காரியமும் செய்ய முடியும், காரியம் அனுகூலம் ஆகும். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னம்னா இந்த 2025 குரு பெயர்ச்சி தனுசு ராசி நேயர்களுக்கு என்ன பலன்கள் தர இருக்கிறார்னு நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். தனுசு ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த 2025 குரு பெயர்ச்சி உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். 7ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்வதனால் தங்களுக்கு அநேக காரியங்கள் கைகூடும் என சொல்லலாம். மிகவும் நன்மையான பலன்கள் நடக்கும். தொழில் நன்கு சிறப்பு அடையும். வருமானங்கள் உண்டு. லாபங்கள் என்பது அதிகரிக்கும். கல்வி நல்ல ஒரு சிறப்பாக இருக்கும்.
இதுவரை பார்த்தீங்க அப்படின்னா இருந்த பிரச்சனைகள் எல்லாமே அகலும். இதுவரை வரக்கூடிய பணங்கள் நிலுவையில் இருந்தாலும் அந்த பண வரவுகளும் ஷடார் என்று சட்டென்று வந்து சேரும் என சொல்லலாம். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது மிகவும் கவனமாகவும் நிதானமாகவும் செல்லுங்கள். இந்த குருபெயர்ச்சி உங்களுடைய ராசிக்கு ஒரு நன்மையான பலன்களையே தருகிறார். மேலும் பார்த்தீங்க அப்படின்னம்னா குரு பெயர்ச்சி ஆகி சஞ்சாரம் செய்யக்கூடிய ராசிகளில் இருந்து அவருடைய தன் சொந்த வீட்டையே அவர் பார்வையிடுகிறார். இது ஒரு சிறப்பு நிலை அடையும் என சொல்லலாம். வெளியூர் பயணம் என்பது கொஞ்சம் அடிக்கடி ஏற்படும். இதுவரைக்கு தொழில் உத்தியோகம் கால தாமதமாக எதுவும் இருந்தால் அந்த தடைகளும் நீங்கி தொழிலும் புதிய தொழிலும் புதிய ஜாப்புகளும் அமையும். கல்வி நல்ல சிறப்பாக அமையும். இதுவரை திருமணம் என்று கூடி வராமல் இருந்த தனுசு ராசி நேயர்கள் அனைவருக்கும் திருமணம் யோகமும் விரைவில் கூடி வரும். இந்த 2025 குரு பெயர்ச்சி தனுசு ராசி நேயர்கள் அனைவருக்கும் நன்மையான பலன்களையே தருகிறார் என்று சொல்வதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. நன்றி, வணக்கம்.